இரணியல் அருகே மது பழக்கத்தை மனைவி கண்டித்ததால் தொழிலாளி தீக்குளித்து தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள காஞ்சிரவிளை பகுதியைச் சேர்ந்தவர் கோபாலகிருஷ்ணன், வயது நாற்பத்தொன்பது. இவர் கட்டிட வேலை செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவியும் ஒரு மகனும் உள்ளனர். மது போதைக்கு அடிமையான கோபாலகிருஷ்ணன் அடிக்கடி குடித்துவிட்டு வந்து வீட்டில் தகராறு செய்து வந்ததாக தெரிகிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி இரவு கோபாலகிருஷ்ணன் மதுபோதையில் வீட்டிற்கு வந்துள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது மனவேதனை அடைந்த கோபாலகிருஷ்ணன் மோட்டார் சைக்கிளில் இருந்த பெட்ரோலை எடுத்து வீட்டுக்கு வெளியே சென்று தனக்கு தானே ஊற்றி தீ வைத்துக் கொண்டதாக தெரிகிறது. இதனை பார்த்த அவரது மனைவி தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்துள்ளார். அப்போது கோபாலகிருஷ்ணன் வலியால் துடித்துள்ளார். பின்னர் அவரை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி கோபாலகிருஷ்ணன் பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து அவரது மனைவி அனிதா கொடுத்த புகாரின் பேரில் இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.